மணி மேக் பண்றது அப்படிங்கிறது நீங்க எத்தனை டிஜிட்டுக்கு மணி ஏர்ன் பண்றீங்க அப்படிங்கிறது இல்ல, அது நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்கன்னு பொறுத்து தான் இருக்கு. சைக்காலஜி ஆஃப் மணி அப்படிங்கிற அந்த புக்ல மணியை எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தியும் நீங்க எப்படி ஆக்ட் பண்ணணும்னு சொல்லியும் நினைக்கிறத விட மணி எவ்வளவு அதிகமா இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கடன் தான் நிறைய பேருடைய ப்ராப்ளமா இருக்கு. அது அவனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது. அதனால நைட்டு தூங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறான். ஆவரேஜ் அமெரிக்கனுக்கு $16,000 கடன் இருக்கான். இந்த ஆவரேஜ் எவ்ரி இயர் அதிகமா தான் ஆகுதே தவிர கம்மி ஆகலையாம். ஆத்தர் ஹோசில் இந்த மணி லெசன்ஸ் மூலமா நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க ஸ்மார்ட்டா இருக்கிறது மட்டும் போதாது, உங்க ஆட்டிடியூடுலயும் சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் லெசன், நம்ம எல்லாருடைய வியூ ஆர் மணி வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அது ஒவ்வொருவரும் கோ த்ரூ பண்ண விஷயங்களை பொறுத்து பர்சன் டு பர்சன் சேஞ்ச் ஆகும். உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் வேற விதமா ஸ்பெண்ட் பண்ணலாம், சேவ் பண்றது டிஃப்ரெண்டா இருக்கலாம். அதுக்கு காரணம் அவனுடைய இயர்லி பார்ட் ஆஃப் the லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வேற விதமா இருந்திருக்கலாம். நெக்ஸ்ட் லெசன், பினான்சியலி ரிச் ஆகுறதுக்கு ஹார்ட் ஒர்க் மட்டும் போதாது, லக்கும் ரொம்பவே மேட்டர். சம்டைம்ஸ் நல்ல முடிவு மோசமான ரிசல்ட்டை கொடுக்கலாம், தப்பான முடிவு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கலாம். ஸோ டிசிஷன் எடுக்க போற விஷயத்துல இருக்கிற ரிஸ்கை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அடுத்ததா தேவையான அளவு மணி ரேஞ்ச் என்னன்னு சொல்லி ஃபிகர் அவுட் பண்றது. ஒரு லிமிட்டை தாண்டி அதிகமான பணம் சம்பாதிச்சுட்டே போறது ஒருத்தனை எப்பவுமே ஹாப்பி ஆக்காது. உங்களால இன்னொருத்தன் கூட கம்பேர் பண்ணிட்டே போறது அது உங்களை ஹாப்பியா ஆக்காது. ஸோ உங்க மணி ஏர்னிங் லிமிட்டை செட் பண்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். லைஃப்ல நிறைய மணி ஏர்ன் பண்றதுக்கு நிறைய ரிஸ்க் எடுக்க வேண்டியதா இருக்கும். பணத்தை வச்சுக்கிறது கேர்ஃபுல்னஸா இருக்க வேண்டியதா இருக்கும். ஸ்பெண்ட் பண்றவங்களை பீயிங் வெல்தி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஸ்பெண்ட் பண்ணாம இருக்கிறத தான் வெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேன்சியா கார் வச்சுக்கிறதோ இல்ல எக்ஸ்பென்சிவா ஜுவல் வச்சுக்கிறதையோ வெல்தி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையான வெல்தி அப்படிங்கிறது நீங்க சேவ் பண்றதையும் இன்வெஸ்ட் பண்றதையும் பொறுத்து இருக்கு. பினான்சியல் சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறது எவ்வளவு நீங்க ஏர்ன் பண்றீங்கன்னு சொல்லி இல்ல, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் நீங்க எடுக்கிறீங்கன்னு சொல்லி இருக்கு. உங்க லைஃப் ஸ்டைல ஃப்ரீக்வெண்டா அப்கிரேட் பண்ணாம இருக்கிறது தான் பினான்சியல் சக்சஸ் உடைய கீ அப்படின்னு இந்த லெசன்ல சொல்றாங்க. உங்க way of thinking and need every year or decades change ஆகும். நீங்க ஒரு 20ஸ்ல இருக்கிறது மாதிரி உங்க 40ஸ்ல இருக்க மாட்டீங்க. ரொம்பவே ஸ்ட்ரிக்டா பிளான் பண்றது உங்களுக்கு பேக் ஃபயரை தான் கொடுக்கும். ஸோ ரொம்பவே பேலன்ஸ்டா ஒர்க் ஸ்கெடியூலை கிரியேட் பண்ணி அதுக்கு ஒர்க் பண்ணுங்க.
அது கூடவே லைஃபையும் என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லி ஆத்தர் சொல்றாரு. ஃபைனலா எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு ஃப்ரீயா வரப்போறது இல்ல. எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு. வெல்த்தியா இருக்கிறதுக்கும் ஒரு பிரைஸ் நீங்க பே பண்ண வேண்டியது இருக்கும். பேஷன்ஸ், டிசிப்ளின் அண்ட் ரிஸ்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ற அந்த ஒரு ஸ்கில். ஸோ மணியோடைய பிக்கஸ்ட் வேல்யூவை ஷோ ஆஃப் பண்றது இல்ல, அது கொடுக்கிற ஃப்ரீடம், உங்க டைமை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்பெண்ட் பண்ற அந்த ஒரு எபிலிட்டி ஆர் லைஃப் பிரைஸ்லெஸ் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு.